ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஆர்எஸ் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஜூலை மந்த் சேவிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் தனித்தனி பாக்ஸில் வந்து தனித்தனியாக வந்து அமௌண்ட் சேவ் பண்ணியிருக்கேன். இது வந்து 2 ரூபா 1 ரூபா காயின்லாம், இதில் 5 ருபீஸ் காயின்ஸ் வந்து இதில் வந்து 100 ருபீஸு, இதில் வந்து 10 ரூபா 10 ரூபா காசு வந்து சேஞ்ச் இல்லாதப்போ எடுத்துகிட்டு அதை மாற்றி போட்டுறதா. இப்படி தான் வந்து நான் ஒரு மாதமாக வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் இவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி காட்டுறதுக்காக இல்லை. பெண்கள் வந்து நம்ம தான் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிறோம் வீட்டை. அப்படி இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து காசு வந்து கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வீட்டில் கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. எல்லா ஜாமானும் அவங்களே வாங்கி போட்டுருவாங்க. ஏதோ ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் நம்ம கையில் வந்து காசு கிடைக்கும். அப்போ நம்ம வந்து அந்த காசை வந்து வீணாக்காமல் நம்ம வந்து இப்போ சின்ன 5 ரூபா 10 ரூபா இதெல்லாம் வந்து நம்ம சேவ் பண்ணோன்னா அது ஒரு மாதம் நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக வந்து நம்ம கையில் கிடைக்குதுன்னு வந்து பாருங்கள். இது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சேவ் பண்ணுறாங்க. இது எதுக்குன்னா பிள்ளைகளுக்கு வந்து ஏதோ கொஞ்ச நாள் அவங்களும் சேவ் பண்ணாமல் இருந்தாங்க. ஏதோ நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல சொல்லி ஒரு மோட்டிவேட்டட் ஆகி அதுக்கப்புறம் தான் அவங்களும் கொஞ்சம் இந்த அமௌண்ட் சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி நானும் சேமித்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து 1 மந்த்து வந்து எவ்வளோ சேவ் ஆகிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி சும்மா வேஸ்ட்டாக இருக்க பாட்டில்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து காசு கொடுத்து இதுக்குன்னு தனியாக ஒரு காசு கொடுத்து நம்ம வாங்காமல் அந்த மாதிரி பாட்டில், இந்த இது தேன் பாட்டில், இது வந்து சும்மா பிளாஸ்டிக் டப்பா வீட்டில் இருந்தது. இது வந்து இது லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலான்னு சொல்லி வாங்கியிருந்தோம். பிளாஸ்டிக்கில் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால அவாய்ட் பண்ணியாச்சு. ஏதாவது ஸ்நாக்ஸு ஏதாவது கொடுத்துக்கலான்னு சொல்லி வச்சுருக்கோம். சூடான பொருள் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போடக்கூடாது. அதனால வந்து நாங்கள் இந்த பாக்ஸை யூஸ் பண்ணுறதில்ல. இதில் வந்து ஸ்நாக்ஸ் டப்பா இந்த மாதிரி இதில் போட்டு வச்சுருக்கோம். ஏற்கனவே நான் அதை வந்து கவுண்ட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னா 1750 ரூபா இருக்குது கிட்டத்தட்ட. ஏதோ அவங்க கையில் இருக்க காசை வந்து டெய்லி கொடுப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுன்னா கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஏதோ கையில் இப்போ வந்து பாதி அமௌண்ட் வந்து எல்லாருமே இப்போ நம்ம கட்டியிருப்போம், இன்னும் பேலன்ஸ் அமௌண்ட் இருக்கும். அப்படி கட்டாதவங்க கூட என்ன பண்ணால் இந்த மாதிரி டெய்லி நம்ம கையில் கிடைக்கிற ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து 50 ரூபாயோ 100 ரூபாயோ தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சோம்னா கட்டாத பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து நம்ம இதில் வந்து நம்ம கட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணோம்னா இதில் வந்து 2 ருபி காயின்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட 150 ருபீஸ் இருக்குது 2 ருபி காயின்ஸ். இதை நம்ம தேவைப்பட்டால் வந்து மாற்றிக்கலாம், இல்லை இப்படியே கூட நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் 5 ருபீஸ் காயின்ஸில் வந்து 101 110 ரூபா, 100 110 ருபீஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 5 ருபீஸ் காயின்ஸ் சேவ் பண்ணது. இந்த காசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மிச்சம் பால் வாங்கிட்டு மிச்சம் இருக்கும்ல, 10 ருபீஸ் வந்து மிச்சம் இருக்கும். ஒவ்வொரு சமயம் வந்து தேவைப்படாது, ஒவ்வொரு சமயம் வந்து கம்மியாக வாங்குவோம், ஏற்கனவே பால் இருக்கும். அந்த மாதிரி சேவ் பண்ணி இதில் கிட்டத்தட்ட ஒரு 450 ருபீஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் நான் சேவ் பண்ணியிருந்தேன். இது மாதிரி நீங்களும் நம்ம வீட்டில் சின்ன சின்ன செலவுகளை கம்மி பண்ணி 10 ரூபா நம்ம அசால்ட்டாக நினைக்காம அந்த 10 ரூபாயவே ஒரு மாதம் கவுண்ட் பண்ணி பாருங்கள், 300 ரூபாய் ஆகும். அந்த 300 ரூபா வந்து 1000 ரூபாய் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது நமக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.